DINAMALAR நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா Parasakthi. சுதா கொங்காரோடைய டேரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோடைய ஹீரோவாக சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு. அவருக்கு இந்த படம் 25வது படம். இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமாவே விஜய் சாருடைய ஃபேன்ஸ் கண்டிப்பாக ஒரு சின்ன மனசு கஷ்டத்தில் இந்த படம் என்னப்பா இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் இருந்தாங்க. படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு ஒரு நிறைய மனசு கஷ்டம் இருந்து கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நம்மளுடைய மனசு கஷ்டத்தெல்லாம் தீர்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தாங்க. பட் படம் பார்த்ததுக்கப்புறமா அவங்களுடைய எண்ணங்கள் மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு ரொம்ப கரெக்டாக சுதா கொங்கரா இந்த படத்தை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்களோன்றது தோணுச்சு. எனக்குமே ஃபஸ்ட்டு படம் ஆரம்பித்து ஒரு 10-15 நிமிஷம் என்னென்னா நீங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே கண்டென்ட்டை பேசிக்கிட்டே இருக்கீங்க. அது எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. தொடர்ந்து அதையே பேசிக்கிட்டு இருக்காங்களே, ரிப்பீட்டடாக அதையே சொல்லிகிட்டு இருக்காங்களே, கதைக்குள்ளேயே போக மாட்டேங்களே, கதையாகவே இது கனெக்ட் ஆக மாட்டேங்குதேன்னு ஒரு பயத்திலேயே தான் இருந்தேன். சிவகார்த்திகேயன் ஒரு சின்ன ட்ராவல் ஒன்று போவார். அந்த ட்ராவலில் ஒருத்தரை மீட் பண்ணுவார். எதர்ச்சியாக அவருக்கு ஒரு உதவி செய்வார். அந்த நபருக்கு ஒரு சோகமான ஒரு சம்பவம் ஒன்று நடக்கும். அது அவர் கண் முன்னாடியே நடக்கும்போது அங்கே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தது. நான் ரொம்ப ரசித்தேன். அதுக்கப்புறமா தான் கதையாகவே சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அந்த கேரக்டராகவும் அந்த ஹீரோவையும் நம்மளையும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்லாம் இப்போயும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தில் காட்டினது இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. அண்ட் படத்தில் நடிச்சிருந்த நிறைய ஆர்டிஸ்ட், மிக முக்கியமாக ரவிமோகன் அண்டு அதர்வா ரொம்ப லைவாக இருந்தாங்க. ஒரு ஆக்டராக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கதையில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறது ஒரு டைப் ஆஃப் ஆக்டர்ஸ். ஒரு சில ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. அந்த கதையில் நீங்கள் வந்து எடுத்தே பார்க்க முடியாது. அந்த கதைக்காகவே அவங்க இருக்காங்கன்ற ஒரு ஃபீலை தருவாங்க. அப்படிப்பட்ட ஆக்டர்ஸ் தான் பயங்கர பெஸ்ட்டான ஒரு ஆக்டர்ஸ். அப்படிப்பட்ட ஆக்டர்ஸாக தான் நான் இவங்க ரெண்டு பேரை பார்க்குறேன். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ அழகாக அந்த கதைக்குள்ளே பிளெண்டாக இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அண்ட் ரவி அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரைக்கும் நான் இப்போ சொல்லணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்களே பல படங்களில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த படத்தில் முழுக்க முழுக்க வில்லன். இதுக்கு முன்னாடி நீங்கள் யாரும் முழுக்க முழுக்க அவர் வில்லனாக பார்க்கலன்னா ஆதி பகவன் ஒரு படம் பண்ணியிருப்பார். தயவு செஞ்சு அந்த படத்தை போய் பாருங்கள். தலைவன் அந்த படத்துலலாம் இதை விட பீக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுத்துட்டார். அப்படி இருக்கும்போது அவருக்கு இது வந்து ஒரு கேக் வாக்காக தான் நான் பார்க்குறேன். அப்படி தான் அவரும் ரொம்ப அழகாக ரொம்ப செட்டிலாக ஒன்று பர்ஃபார்ம் பண்ணி சூப்பராக ஒன்று ஹேண்டில் பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்டு இந்த கேரக்டரை வந்து நிறைய பேர் இந்த தனி ஒருவன் கேரக்டரோட கம்பேர் பண்ணுறாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா தனி ஒருவனை விட இது ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்குது. அதுக்கு ரீசன் என்னென்னா தனி ஒருவன்லையாவது டுவர்ட்ஸ் the எண்டில் அவன் என்ன கெட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு இருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கடைசியில் ஹீரோ கிட்ட கொடுத்துருவான். ஒரு சின்ன பாசிட்டிவ் ஷேடு அது இருந்த மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருந்தது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் பிடிச்ச பாயிண்ட்லாம் நான் கடைசி வரைக்கும் நான் சாகிற வரைக்கும் நான் அங்கேயே தான் நிற்பேன். நான் எப்படி எல்லாரையும் ட்ரீட் பண்ணுவேனோ கடைசி வரைக்கும் நான் அப்படி தான் ட்ரீட் பண்ணுவேன்னு முழுக்க முழுக்க நெகட்டிவாகவே அந்த கேரக்டரை ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அதையும் ரவிமோகன் சார் சூப்பராக ஒன்று பிரதிபலிச்சிருந்தார். பயங்கரமாக இருந்தது. ஜிவி பிரகாஷோட 100வது படத்தோடைய மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சாங்ஸாக நல்லா இருந்தது. பட் இந்த சாங்கை நான் கேட்ட உடனே கண்டிப்பாக வீட்டில் போய் ரிப்பீட்டில் கேட்டே ஆகணும் அப்படின்ற அந்த ஃபீல்குள்ளே இல்லை.
அதுக்கு காரணம் என்னன்றது தெரியல. ஒரு சாங் எனக்கு பிடிச்சிருந்தது, இந்த ஷான் ரால்டனும் தீயும் ஒன்று பாடி இருந்தாங்க. அந்த சாங் ஓகே. அந்த சாங் ரிலீஸ் ஆனோடனே ஒரு பெப்பியான ஒரு சாங், எல்லாரும் பிடிக்கிற ஒரு மீட்டருக்குள்ளே இருந்தது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமே அப்படின்றது தோணுச்சு. அண்டு இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் ரவி அவர்கள், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பொலிட்டிக்கலாக ரெடி ஆகிற படம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் யாருக்காக ரெடி ஆகிற படமும் நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு ஒரு வாட்டியும் சிவகார்த்திகேயன் இந்த படத்தில் ரைஸ் ஆகிற ஒரு மூமெண்ட்னு இருக்கும். ஒரு படத்தில் வந்து ஹை மூமெண்ட்ஸாக ஒரு 4-5 சீன் இருக்கும்ல, அந்த சீன் ஹீரோக்காகவே டிசைன் செய்யப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட சீனில் சிவகார்த்திகேயன் எங்கே வராருன்னா, ஒரு சூரியன் உச்சி வானத்தில் இருக்குது, அந்த சூரியனை மறைக்கிற மாதிரி முன்னாடி நின்றுட்டு ஒரு ஹைட்டான இடத்துல இருந்து தான் அவரோட டைலாக்ஸ், அவருடைய வசனங்கள்லாம் இருக்குது. அந்த சூரியனுடைய லைட்டால் சிவகார்த்திகேயனே மறைஞ்சிடுறாரு. ஏன்னா அவர் சில் அவுட்லேயே காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஐடியாலஜியில் இந்த படத்தை ட்ரீட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து இன்னொரு ஒரு சாங் ஒன்று இருந்துச்சு. அந்த சாங்கில் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ்ஸும் ஹீரோயினுக்கு ஒரு ரெட் கலர் ட்ரெஸ்ஸும் கொடுத்துருந்தாங்க. இப்படி நிறைய பொலிட்டிக்கல் கனெக்டோடு இருந்துச்சு. இதை தாண்டி நிறைய கேரக்டர்ஸாகவும் இருக்காங்க. அது எல்லாமே இந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுச்சுன்னு தான் சொல்லணும். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா பயங்கர சுறுசுறுப்பாக இருந்த மாதிரி, மீண்டும் செகண்ட் ஹாஃபில் டுவர்ட்ஸ் the எண்டில் கொஞ்சம் ட்ராப் அவுட் ஆச்சு. அதுக்கு ரீசனாக நான் என்ன பார்க்குறேன்னா, சுதா அவர்கள் இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்கன்னா, அது முழுக்க முழுக்க ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு லைஃப்குள்ளே ஒன்று போயிருக்கும். இதில் ஒரு ஸ்டெப் அப்படி முன்னாடி போய் கொஞ்சம் கமர்ஷியலை ஆட் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க. அது எனக்கு கொஞ்சம் அவையவாக இருந்தது. அந்த கமர்ஷியல் மீட்டரை கொஞ்சம் சட்டிலாக பண்ணியிருக்கலாமோ அப்படின்றது தோணுச்சு. ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் போர்ஷனில் வந்து நீங்களே ட்ரெய்லர்லாம் பார்த்துருப்பீங்க, ரவிமோகன் அண்ட் எஸ்கே அவர்கள் ஃபைட் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து ரவிமோகன் அவர்களுக்கு வந்து உடம்பெல்லாம் தீ வச்சு விட்டுறாங்க. அது திகு திகுன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு ஜோதி மாதிரி. அதில் வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது என்னால் கொஞ்சம் அக்செப்ட் பண்ண முடியல. அதை கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக ட்ரீட் பண்ணிடலாம். அண்டு இந்திரா காந்தி அவர்கள்கிட்ட இந்திரா காந்தி மாதிரியான ஒரு கேரக்டரை காட்டுறாங்கன்னா அவங்க தான்றதை சொல்லலை. அப்பேற்பட்ட ஒரு கேரக்டர் இருக்கும்போது எல்லா ஊருக்காரங்களும், எக்ஸாம்பிள் கன்னடா, தெலுங்கு, மலையாளம், இப்படி ஒரு ஒரு ஊருக்காரங்களும் அவங்களுடைய டயலாக்கை பேசுகிறாங்க. தமிழ்னு வரும்போது சிவகார்த்திகேயன் அவர் பேசுகிறாரு. அது வரைக்கும் அவர் எங்கே இருந்தாருன்னே தெரில. திடுதிப்புன்னு ஸ்டேஷன் அடியிலேருந்து வராரு. டேய் தம்பி, இவ்வளோ நேரம் எங்கப்பா இருந்த அப்படின்ற மாதிரி. அது அவ்வளோ சீரியஸான எமோஷ்னலான சீனு. அதை அப்படி ஸ்டேஜ் பண்ணாங்கன்னு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. சிரிச்சிருவாங்களேப்பா, இது என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க. ஏன்னா சிவானா இந்த படத்துக்காக அவ்வளோ உயிரை கொடுத்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு அவுட்புட்டு கொடுத்துருக்காரு. கடைசியில் ஒரு சின்ன ஸ்டேஜிங்கால் இப்படி ஒரு மிஸ் ஆயிடுச்சு. ஒரு நல்ல எமோஷ்னல் சீனு டக்குன்னு ஒரு காமெடியாக மாறிட்டு அப்படி போதே அப்படின்னு ஒரு ஃபீல் வந்தது. எப்படி எடிட்டில் பார்த்து கூட அதை யோசிக்காமல் அப்படியே அவங்க ட்ராவல் பண்ணாங்கன்றது எனக்கு புரியல. எனக்கு இந்த ரெண்டு, அதாவது இந்த 3 போர்ஷன்ஸ் படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு 15 நிமிஷமும், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வர அந்த ஃபைட்டை கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி இந்த ஒரு சீன், அதாவது பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் எழுந்து வராருல, இந்த 3 சீனை மட்டும் கொஞ்சம் மாற்றிருந்தாங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தப்பை ஏன் பண்ணிட்டாங்கன்றது எனக்கு தெரியல. கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்களை இன்னும் சரியாக பண்ணுவாங்க. பட் என்ன இருந்தாலும் எனக்கு என்னென்னா, பொலிட்டிக்கலாக இந்த படங்கள் என்ன பேசினாலும் இந்த படமாக ஒரு படமாக பார்க்கும்போது என்டர்டெயின்மெண்ட்டாக எப்படி இருக்குன்றதான் என்னோட கோர் பாயிண்ட்டாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக இது பர்ஃபெக்டான கமர்ஷியல் மெட்டீரியல், அதில் டவுட்டே இல்லை. ஹீரோ கூட நம்ம கனெக்ட் ஆகிக்கிறோம், ஹீரோவுக்கு ஒரு எமோஷ்னல் பிளாட் ஒன்று போகுது, அதோட கனெக்ட் ஆகிறோம். ஹீரோக்கும் தம்பிக்கும் ஒரு பாண்ட் இருக்குது, அதோட கனெக்ட் ஆகிறோம். ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்குது, ஹீரோயினுக்கு ஒரு கோரான ஒரு கதை இருக்குது, அவங்களுக்கு ஒரு ஆர்க் இருக்குது, வில்லனுக்கு ஒரு ஆர்க் இருக்குது. அண்ட் இந்த படத்தில் தேவ் நடிச்சிருக்காரு. நிறைய படங்களை நான் பார்த்துருக்கேன், நிறைய படங்களை ஒரு ஹீரோ நடிச்சிருக்காரு. பட் ஒரு சில பேர் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க ஃபேஸ் மக்களுடைய மனசில் பெரிய அளவில் ரெஜிஸ்டர் ஆகாமே இருக்கும். அப்படி ஒரு ஹீரோ தான் தேவ் அவர்கள். இந்த படத்தில் ரவிமோகன் கூடவே வரா மாதிரியான ஒரு கேரக்டர். அண்ட் அவருடைய கேரக்டர் ஆர்க்கும் ரொம்ப நல்லா இருந்தது. நெகட்டிவ்லேருந்து ஒரு பாசிட்டிவ் ஷேட் மாறுற மாதிரியான ஒரு கேரக்டர். அவருடைய பர்ஃபார்மன்ஸையும் இந்த கதையில் ரொம்ப அழகாக ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தார். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு அப்புறமா இன்னும் நிறைய படங்களில் அவர் நடிப்பார். அவருடைய முகம் ஆடியன்ஸ் கிட்ட ஒரு மிகப்பெரிய அளவில் சேருன்ற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஓவராலாக எனக்கு இந்த படம் என்னென்னா ஒரு திருப்திகரமான ஒரு படமாக தான் உண்மையாகவே அமைஞ்சிருந்தது. இந்த படத்தில் நிறைய அரசியல் பேசுகிறாங்க. எனக்கு அந்த அரசியலை பார்க்கும்போது என்ன டவுட் இருந்ததுன்னா, அவன் பொருள் எடுத்து அவனே போட்டான் பாடுறான் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கு ரீசன் என்னன்னா உங்களுக்கே தெரியும் என்ன யாருக்காக இதை எடுக்கிறாங்கன்னு. ஆனால் அங்கே இருக்க ஆள் யாருன்னு தெரியும். என்னப்பா நீங்கள் இப்படி ஒன்று பண்ணி வச்சுருக்கீங்களேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, ஏதோ ஒன்று நம்ம ஒரு பாயிண்ட்டை ஒன்று பேசுகிறோம், அது நமக்கு சாதகமாக மட்டுமே இருக்கணுன்றதை யோசித்து ஒரு கதைக்குள்ளே வந்திருக்காங்களோ அப்படின்றது மட்டும் தோணுச்சு. அதை மேலிடங்கள் பார்த்தாங்கன்னா இப்போ என்னென்ன மாதிரியான விரிசல்கள்லாம் விழப்போகுது, என்னென்னலாம் உடைய போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் என்ன இருந்தாலும் இந்த பராசக்தி கண்டிப்பாக ஒரு ஃபேவரட்டான ஒரு நல்ல கமர்ஷியலான ஒரு ஹீரோ எஸ்கே அவர்கள் அப்படின்ற போது ஒரு பேங்கபிளான ஒரு ஹீரோ. கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எஸ்கே அவர்கள் இருந்தாலே படத்துக்கு வருவாங்கன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியும். அப்படிப்பட்ட ஹீரோ அவருடைய 25வது படம் பண்ணும்பொழுது அதுக்குள்ளே என்னென்ன கமர்ஷியல் மீட்டர்ஸ் எல்லாம் இருக்குமோ அது பர்ஃபெக்டாக 100% இருக்குது. ஃபேமிலியாக போய் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜாயபிளான ஒரு படமாக இருக்கும்ன்றதுல சந்தேகமே கிடையாது. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பாபா சொல்லிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.